வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும். 2025 மார்ச் 10 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சி நெருங்கியது இலங்கையை. இலங்கைக்கு தொடக்கியது மழைப்பொழிவை. இடியுடன் கூடிய மழைப்பொழிவு இலங்கையில் பொழிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதே இந்த அதிகாலை நேரத்தில் திட்டமிட்டபடி எதிர்பார்த்தபடி கன மிக கன மழைப்பொழிவு இடியுடன் கல்முனை மற்றும் அம்பாறை பகுதிகளில் தொடங்கி இருக்கிறது. காற்றை பொறுத்த வரைக்கும் இலங்கையின் கிழக்கு பகுதியில் குவித்து வருகிறது. அச்சுறுத்தும் காற்று இலங்கையின் கிழக்கு கரையோரத்தில் தற்பொழுது கொடுத்து வருகிறது. அதே போல குமரி முனையிலும் அதிக, அதாவது 35லிருந்து 45 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இந்த அதிகாலையே வீச தொடங்கி இருக்கிறது. விட்டு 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 வீசக்கூடிய காற்று இன்றைக்கு மதியம் முதல் தமிழ்நாட்டின் கடலோரம், ஒட்டுமொத்த கடலோரத்திலுமே கிழக்கு திசையிலிருந்து வலுவான காற்று இருக்கும். கடலிலே மீன்பிடித்துக் கொண்டிருக்கூடிய மீனவ நண்பர்கள் தயவு செய்து இன்று மதியத்திற்கு பிறகு கடலுக்குள் இருக்க வேண்டாம், தரை ஏறி விடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், கிழக்கு திசையிலிருந்து விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று உங்கள் படகை திசை மாற்றி கொண்டு சென்றுவிடும். நாம் ஏற்கனவே பல அவஸ்தைகளை பட்டு வருகிறோம். தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தால் கிழக்கு திசையிலிருந்து, வடகிழக்கு திசையிலிருந்து தெற்கு திசை நோக்கி காற்று மன்னார் வளைகுடா பகுதியை நோக்கியும் இலங்கையின் கடற்பகுதியை நோக்கியும் காற்று தள்ளுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கிழக்கு திசையிலிருந்து விட்டு விட்டு வீசக்கூடிய காற்று உங்கள் படகை கரையேற்றுவதற்கு, அதாவது மேற்கு திசை நோக்கி கொண்டு வருவதற்கு சற்று சவாலாக இருக்கும். இன்று மதியத்திலிருந்து காற்று கிழக்கு வடகிழக்கு திசையிலிருந்து தெற்கு தென்கிழக்கு தென்மேற்கு திசை நோக்கி, அதாவது கோடியக்கரை முனையிலிருந்து ராமேஸ்வரம் பகுதிக்கும் தூத்துக்குடி பகுதியை நோக்கியும் கடலோரம் தொட்டுக்கொண்டே பயணிக்கக்கூடிய காற்று வலுவாக இருக்கும். இன்று மதியத்திலிருந்து தரையில் கூட கிழக்கு காற்று சற்று வலுவாக இருக்கும். தரையில் கூட சற்று ஒரு வித்தியாசமான மரங்களை லேசாக ஒரு அசைக்கக்கூடிய ஒரு கிழக்கு திசை காற்று வடகிழக்கு திசையிலிருந்தும் கிழக்கு திசையிலிருந்தும் வடகிழக்கு பருவமழை காலத்துல வீசுவது போல லேசான ஒரு காற்று இருக்கும். இந்த காற்றை கண்டாவது நீங்கள் கடலில் இறங்காமல் 2 நாட்களுக்கு, ஒரு 1.5 நாட்களுக்காவது உங்கள் கடல் தொழிலை ஒத்தி போட வேண்டும்.
கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தால் இன்று காலைக்குள் கரை திரும்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். கரையோரமாக மீன்பிடித்தவர்களுக்கு கைபேசியை தகவல் தொடர்பு கிடைக்கலாம். ஆகவே இன்று மதியத்திற்குள் கரை திரும்பினால் மிக வசதியாக இருக்கும். இந்த காற்று இன்று இரவிலே சற்று அதிகமாக இருக்கும். 12ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் இந்த காற்று இருக்கும். அதாவது 10ஆம் தேதியும் 11ஆம் தேதி மட்டுமே காற்று அச்சுறுத்தல். 12ஆம் தேதி மழை இருந்தாலும் அப்பொழுது காற்று சுழற்சி மாலத்தீவு லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியை நோக்கி நகர்ந்திருக்கும். ஆகவே இப்பொழுது காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கே தென்கிழக்கே இலங்கையை ஒட்டி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே கிழக்கு திசை காற்று தெற்கிலிருந்து இலங்கை, அதாவது நிலநடுக்கோட்டிலிருந்து தலைமன்னார், சாரி மன்னிக்கவும், நிலநடுக்கோட்டிலிருந்து திரிகோணமலை முல்லைத்தீவு வழியாக வடக்கு நோக்கியும், அப்படியே டெல்டா மாவட்ட கரையை நோக்கி கிழக்கு நோக்கி கிழக்கில் இருந்தும் பிறகு அப்படியே தெற்கு நோக்கி திரும்பி ஒரு சுழற்சியாக தமிழ்நாட்டின் கரையோரத்தை தொட்டுக்கொண்டே குமரி வரை பயணிக்கும் காற்று கடற்கரையோரமாக இருக்கும். ஆகவே வலுவான காற்று, சவால் நிறைந்த காற்று இன்று மதியத்திலிருந்து நாளை இரவு வரை சுமார் ஒரு 30-36 மணி நேரத்திற்கு, அதாவது வரக்கூடிய 24 மணி நேரம், அதற்கப்புறம் ஒரு 12 மணி நேரம், 10ஆம் தேதி 11ஆம் தேதி மட்டும்தான் காற்று அச்சுறுத்தல். மழையை பொறுத்த வரைக்கும் 11, 12, காற்று என்பது 10, 11, மழை என்பது 11, 12. அதாவது மழை வரும் பின்னே காற்று வரும் முன்னே அப்படிதான் சொல்லணும். 10, 11 காற்று அச்சுறுத்தல், 11, 12 மழை அச்சுறுத்தல். கடலிலே மழை நன்றாக இருக்கும், இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். நீண்ட இடைவெளிக்கு பிறகு தற்பொழுது வெப்பம் அதிகரித்து மாசுக்களையும் தூசுக்களையும் குவிக்கும் அளவிற்கு நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவியும் கிழக்கு திசை காற்றும் குவிய போகிற காரணத்தினாலே இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். கண்டிப்பாக வழக்கத்திற்கு மாறான இடி மின்னல் கடலிலும் இருக்கும், கரையிலும் இருக்கும், தரையிலும் இருக்கும். தற்பொழுதே இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு தான் இலங்கையில் பொழிந்து வருகிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. அதாவது கல்முனை, அம்பாறை, அதாவது கல்முனையிலிருந்து உள்ளே அம்பாறை வரைக்கும் இடி மின்னல் கடுமையாக அடித்துக் கொண்டிருக்கிறது. இது வழக்கத்திற்கு மாறாக இருப்பதை அந்த அம்பாறை பகுதி, கல்முனை பகுதியில் இருப்பவர்கள் உணரலாம், உணர்வீர்கள். பனாமா முதல் தற்பொழுது கல்முனை வரைக்கும், இன்னும் படிப்படியாக பாட்டிகோலா வரைக்கும் இன்னும் சற்று நேரத்தில் இந்த இடி மின்னல் மழை தொடங்கி இருக்கிறது. இன்று காலைக்குள் அது சீனிவாசபுரம், திரிகோணமலை வரைக்கும் இடிமின்னல் முன்னேறிவிடும். இன்று மதியத்திற்குள் முல்லைத்தீவு வரைக்கும் முன்னேறிவிடும். ஜாஃப்னா, யாழ்ப்பாணம் மற்றும் காங்கேசன் துறை மற்றும் தலைமன்னாருக்கு இன்று இரவுக்குள் இடிமின்னல் மழை முன்னேறிவிடும். கண்டிப்பாக இடிமின்னல் கூடுதலாக இருக்கக்கூடிய அமைப்பாகத்தான் தெரிகிறது.
இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு இலங்கைக்கு இன்றைக்கு தொடக்கி அதாவது இன்று அதிகாலை தொடக்கி இன்று காலை படிப்படியாக உள்ளே வர அம்பாறை வரை முன்னேற இன்று மதியத்திற்குள் அது அனுராதபுரம் வரைக்கும் முன்னேறிவிடும். அதே போல இலங்கையின் கண்டி மற்றும் ஹம்மந்தோட்டா வரைக்கும் இன்று மதியத்திற்குள் மழை முன்னேறி இன்று மாலைக்குள் காலி, கோட்டை, கொழும்பு, புத்தளம் மற்றும் தலைமன்னார் மற்றும் யாழ்ப்பாணம், காங்கேசன் துறை உட்பட இன்று இரவுக்குள் மழைப்பொழிவு எட்டிவிடும். வரக்கூடிய இலங்கையை பொறுத்த வரைக்கும் 10, 11, 12 3 நாட்களுக்கு மழை இருக்கு. இதுல 12ஆம் தேதி தீவிரம் குறைந்திருந்தாலும் இலங்கைக்கு 10, 11, 12ஆம் தேதி முற்பகல், அதாவது ஒரு 48 மணி நேரத்திற்கு இலங்கைக்கு கண்டிப்பாக மழை இருக்கிறது. இதுல 11 அதாவது 10, 11 தான் இலங்கைக்கு அதிக மழை இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 11, 12, இலங்கையை பொறுத்த வரைக்கும் 10, 11. 12ஆம் தேதியும் மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது இலங்கைக்கு. ஆனால் வரக்கூடிய 12ஆம் தேதி மாலையிலிருந்து மழை விலகிடும். இதுல 13, 14, 15 3 நாள் மட்டும்தான் இலங்கைக்கு இடைவெளி. அறுவடை விவசாயிகள் அறுவடை தானியங்களை இன்று மதியம் வரக்கூடிய மழைக்கு முன் சேமித்திடுங்கள், மூடி பாதுகாத்திடுங்கள். தற்பொழுதே அம்பாறை பகுதிகளில் கனமழை தொடங்கி இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் அறுவடை தானியங்களை பாதிப்படைய செய்யலாம், அதாவது மூடி பாதுகாக்காவிட்டால். ஆக விரைந்து வைக்கோல் மற்றும் நெல் தானியங்களை இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் செய்து கொண்டிருக்கூடிய அறுவடை தானியங்களை மூடி பாதுகாத்திடுக. பிறகு 13லிருந்து 15ஆம் தேதி வரை 13, 14, 15 3 நாள் இடைவெளி கொடுக்கும். 16ஆம் தேதியிலிருந்து அடுத்த மழைப்பொழிவு இலங்கைக்கு தொடங்கி இருக்கிறது. 16ஆம் தேதியிலிருந்து மாத இறுதி வரைக்கும் இலங்கைக்கு குழப்ப வானிலை தான், மழை வானிலை தான். வெப்பநிலை மிகவும் குறைந்து மேகமூட்டம், மழை மற்றும் குழப்பம் எல்லாமே மாத இறுதி வரை இருந்து கொண்டே இருக்கும். மார்ச் வானிலை தடையில் மாற்றம் ஏற்பட போகிறது. மழை வானிலையும் குழப்ப வானிலையும் மார்ச்சில் பெரும்பாலான நாட்கள் இருக்கும். வெயிலை பொறுத்த வரைக்கும் இந்த 13, 14, 15 இந்த 3 நாள் மட்டும்தான் இருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மழையாக மாறப்போகிறது, குழப்பமாக மாறப்போகிறது. அதற்கு முன் இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.